அதெல்லாம் அப்படியே பண்ணிடலாம் sir.
Hello sir.
No problem sir. வாங்க சிவா.
ஹாய்
கான்ஸ்டபிள் சேர் எடுத்துட்டு வாங்க. உட்காருங்க மேடம். சார், நான் அப்புறமா கால் பண்ணுறேன் சார்.
சார், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி என் கம்பெனியில் இருந்தால் இன்ஃபர்மேஷன் போயிருக்குன்னு சொன்னோன்னே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். எனக்கு கையும் உடலை காலும் உடலை. யார் சார் என் கம்பெனிலேருந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தது? அந்த கல்பிரிட் யாருன்னு தெரிஞ்சதா? அது யாராக இருந்தாலும் லீகலாக ஆக்ஷன் எடுக்கணும்.
ஆஹா, சிவா மட்டும் இப்ப இருக்கிற கொலவெறிக்கு அந்த கிரைமுக்கு பின்னாடி இருக்கிறது நானும் அனிதாவுன்னு தெரிஞ்சதுன்னா இப்பவே இங்கேயே கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்க ரெண்டு பேரையும் உள்ள தூக்கி வச்சிருவான்.
சார், முதல்ல கொஞ்சம் அமைதியாக இருங்க. நான் சொல்கிறத நிதானமாக கேளுங்க. ஆக்சுவலாக இதில் யாரோ பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. நான் அரெஸ்ட் பண்ண அந்த ராகேஷை உள்ளே வச்சு அடி பின்னி எடுத்து விசாரித்து பார்த்தப்ப ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் திரும்ப திரும்ப தெளிவாக பேசினான்.
என்ன சார் சொன்னா? இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிற உண்மையை சொன்னானா?
ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனியில் பணத்தை கொள்ளடிக்கிற பிளானோ அதே மாதிரி லாக்கரில் 5 கோடி ரூபா பணம் இருக்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சுதான் அவங்க இந்த ஹைஜாக்கே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க.
இன்வெஸ்டர் பாஸ்கர் ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி தான் 5 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு. இந்த இன்ஃபர்மேஷன் கம்பெனியில் இருக்கிற எங்கள் 3 பேருக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி அந்த ஹைஜாக் பண்ண கும்பலுக்கு தெரிய வந்துச்சு?
உங்கள் 3 பேருக்கு மட்டும்தான் தெரியும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது உங்கள் முட்டாள்தனம்.
அப்படின்னா அந்த இன்ஃபர்மேஷன் எப்படி சார் லீக் ஆச்சு?
மிஸ்டர் சிவா, இந்த கேஸை நானும் பலவித ஆங்கிள் என்கொயரி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒருவேளை அந்த இன்வெஸ்டர் பாஸ்கர் கூட பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இப்படி ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற டவுட்டு கூட எங்களுக்கு இருக்கு.
இன்ஸ்பெக்டர், எவிடன்ஸ் எதுவும் இல்லாம வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க. அந்த பாஸ்கர் நான் கூட்டிட்டு வந்த இன்வெஸ்டர். அவரை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் அப்படியெல்லாம் பண்ணிருக்க மாட்டாரு.
இப்போ நீங்கள் எதுக்கு மேடம் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? ஒரு இடத்துல ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னா எல்லார் மேலேயும் டவுட் பட தான் செய்வாங்க. நீங்கள் இப்படி பேசுகிறப்ப எனக்கே உங்கள் மேலே டவுட் வருது.